Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள்ங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் சாதாரணமான ஒரு நாள் கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளை என்ன அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 4ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மிகவும் எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி வாரத்தில் வரக்கூடிய நாளில் செவ்வாய்க்கிழமை ஒரு நாள். இதில் என்னடா எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது என்று முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜென்ரேஷன் நல்லா ஹை லெவலில் இருக்கிறதுனால இப்போல்லாம் யாருமே அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஒரு பக்கம் பெரியவங்க சொல்லி சொல்லி இப்போ சொல்லாமையே இருந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சில பேர் நாம் வாழுவோம்ல, அப்படி வாழக்கூடிய வாழ்க்கையில் நாம் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்ருக்கோம். அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட இப்போ தான் நோய்கள்லாம் அதிகமாக இருக்குது, எல்லாத்த விட கஷ்டங்களும் அதிகமாக இருக்குது. இந்த கஷ்டம் வருவதற்கு காரணம் என்னென்னா, முன்னோர்கள் சொன்னதை நாம் கடைபிடிக்காமல் இருக்கிறது தான். ஸோ கிழமைக்கேற்ப சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் தையுடைய செவ்வாய்க்கிழமை நாளை நாள் சில விஷயம் செய்யக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதமான நாளும் கூட. நாளை நாள் செவ்வாய்க்கிழமை என்ன அற்புதமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ரத சப்தமியானது வந்திருக்கு. சூரியன் தன்னுடைய பயணத்தை மாற்றக்கூடிய அற்புதமான நாள் நாளை நாள். ஸோ நாளைய இந்த ரத சப்தமி இந்த ஆண்டு 2025 செவ்வாய்க்கிழமை அதுவுமா வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமைங்கிறது ஆங்காரன் உகந்த நாளாக சொல்லப்படுது. அதாவது செவ்வாய் ஆங்காரனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் ரத சப்தமி வந்த நாளில் கண்டிப்பாக சில விஷயங்கள் செய்யக்கூடாது. நம்மளை அறியாமல் சில விஷயங்கள் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். அந்த பாவம் ஏற்படாமல் இருக்க நாளை நாள் இதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நாளை ஒரு நாள் இந்த ரத சப்தமியில் இதை செய்யாமல் இருந்து தப்பித்துக்குங்க.
இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணும். இப்போ நான் சொல்கிறத வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை வந்து ஃபாலோ பண்ணும். அனைவருமே ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நல்லது. ஸோ செவ்வாய்க்கிழமை ரத சப்தமியில் இதை செய்யவே செய்யக்கூடாது. செய்தால் மிகப்பெரிய கஷ்டம் வரும். ஸோ என்ன செய்யக்கூடாதுங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய் கிரகத்தின் அதிபதியாக செவ்வாய் விளங்குறாரு. ஜோதிடத்தில் இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. ஏன்னா திருமணம் போன்ற எல்லாத்துக்குமே காரணியாக செயல்படுவது செவ்வாய் தான். ஜோதிடத்தில் இந்த செவ்வாயினால் செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பரிகாரங்கள் செய்யப்படணும் என்று சொல்லப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமை சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுது. அதில் ஒன்று, நாளை ஒரு நாள் ரத சப்தமிங்கிறதுனால யாரிடமும் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. இதை பற்றி பிரபல ஜோதிடர்கள் விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடர் கூறுகையில் செவ்வாய்க்கிழமை வந்து நாளை நாள் ரத சப்தமி சூரியனுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் சூரியனை நாளை நாள் வழிபாடு செய்கிறது சிறப்பு வாய்ந்தது. செவ்வாய்க்கிழமை நாளை நாள் சூரியனுக்கு உகந்த சூரிய நமஸ்காரம் செய்து சூரியனுடைய காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்தால் அனைத்து நோய்களும் தொல்லைகளும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. கலியுகத்துடைய கடவுளாக நிறைய சொல்லப்படுவது சூரியன்தான். இன்னும் இந்த பூமியில் இருப்பதாக நம்மளுக்கு கண்கண்ட தெய்வமாக சொல்லப்படுவது சூரியன்தான். எனவே சூரியனை நாளை நாள் ஃபஸ்ட்டு வணங்குவது சிறப்பு என்று சொல்லப்படுது. அதனால் ஃபஸ்ட்டு நாளை நாள் காலையில் எந்திரிச்ச உடனே சூரியனை வந்து வணங்குங்க. பெருசாக ஒன்றும் இல்லை, சூரியனை பார்த்து சூரிய பகவானே நீங்கள் எங்களுக்கு ஒளி தருவதனால உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள். இப்பேற்பட்ட இந்த நாளில் ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயம் பணம் கொடுக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. இது ஜோதிடத்தில் சொல்லப்படுது. நாளை நாள் யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்ப வராது, அல்லது பல கஷ்டங்களுக்கு பிறகு திரும்ப பணம் கிடைக்கும். மறுபுறம் செவ்வாய் என்று கடன் வாங்குபவர் பணத்தை திருப்பி தர பல தடைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது உறவை கூட வந்து கெடுக்கும். அதனால் செவ்வாய்க்கிழமையில பணம் சம்பந்தமான எந்த ஒரு புதிய வேலையும் தொடங்கக்கூடாது. இது பண்டிதர்களே சொல்லியிருக்காங்க. இது தவிர நாளை நாளில் கூர்மையான பொருட்களை கூட வாங்கக்கூடாது. இதனால் வீட்டில் தகராறு ஏற்படும். செவ்வாய்க்கிழமை நாளை நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருங்க, உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கு இருங்க. அப்படி விரதம் இருக்காதவங்க நாளை நாள் உப்பு அதிகமாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. நாளை தினம் உணவின் போது பழங்கள் சாப்பிட்றது, உப்பு சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரி உணவு விஷயத்தில் சில கண்ட்ரோல்கள் நாளை நாள் இருக்கணும். இதெல்லாம் வந்து உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ஒரு விதமான ஒரு சக்தியை கொடுக்கும். அப்புறம் நாளை நாள் பயணம் செய்வது பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி செவ்வாய்க்கிழமை நாளை நாள் மேற்கு மற்றும் வடக்கு நோக்கி பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் வெல்லம் சாப்பிடுங்க. அவசரம் என்றால் மட்டும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுங்க. முடிஞ்சளவு நாளை நாள் வெளியேறாதீங்க. வெளியேற மாதிரி இருந்ததுன்னா மேற்கு வடக்கு நோக்கி பயணம் செய்வதை தவிர்த்துட்டு மற்ற பயணங்கள் நாளை நாள் திசையில் மேற்கொள்ளுங்க. அவசரம் என்றால் மட்டும் அதுவும் மேற்கொள்ளுங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில பயணங்கள் செய்வது ஆகாது என்று சொல்லப்படுது. அதே போல் யாகங்கள் செய்வது அசுபமாக கருதப்படுது. நாளை நாள் அதெல்லாம் செய்யாதீங்க. நாளை நாளில் வெள்ளை நிறமோ அல்லது பால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளையோ வாங்க வேண்டாம். மேலும் செவ்வாய்க்கிழமை இரும்பு வாங்குவது அசுபமானது. இப்படி செய்தால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். அதனால் தயவு செய்து செய்யாதீங்க. அப்புறம் நாளை நாள் மேக்கப் பொருள் கூட வாங்க வேண்டாம் என்று சொல்லப்படுது. ரத சப்தமியான நாளைய செவ்வாய்க்கிழமை அழகு சாதன பொருட்கள் வாங்குவது ரொம்ப கெட்டது. திருமண உறவை முறிக்கும் என்று பெண்களுக்கு கூறப்படுது. மறுபுறம் நீங்கள் அழகு சாதன பொருட்களை வாங்க விரும்பினால் இதற்கு சிறந்த நாட்கள் திங்கள் மற்றும் வெள்ளிதான். மற்ற நாட்கள் வாங்கக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக நாளை செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி நாளில் வாங்கவே கூடாது. இது ஒரு எச்சரிக்கையாகவே குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நகங்கள் மெயினாக நாளை நாள் வெட்டக்கூடாது. நாளை செவ்வாய்க்கிழமை மொட்டை அடிப்பது, முடி வெட்டுவது இதெல்லாம் அசுபமாக கருதப்படுது. இதற்கு புதன்கிழமை சிறந்த நாள் தான். மற்ற நாட்களில் அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை இதை பண்ணக்கூடாது. மீறி பண்ணிங்கன்னா நிறைய சிரமங்களை சந்திக்கணும். இது ஜோதிடர்களே கூறியிருக்காங்க. அதனால் இந்த தவறை நாளை நாள் செய்யாதீங்க. அப்புறம் சகோதரர்களிடம் வாக்குவாதம் நாளை நாள் பண்ண வேண்டாம். ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை மூத்த சகோதரர்களோடு சண்டை போடக்கூடாது. செவ்வாய் தனது மூத்த சகோதரரோடு தொடர்புடையதாக நம்பப்படுது. சகோதரர்களோடு தகராறு ஜாதகத்தில் செவ்வாயை பாதிக்கும். இதனால் விபத்துக்கள் மற்றும் இதர பிரச்சனைகள் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை அதிகரிக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தவறை நாளை நாள் செய்யக்கூடாது. அப்புறம் செவ்வாய் தோஷம் விலக நாளைய ரத சப்தமி செவ்வாய்க்கிழமையில சூரியனை வழிபடுவது நல்லது. கோள்கள் தோஷங்கள்லேருந்து ஒருவரை காக்கக்கூடிய பகவானாக சூரியன் மட்டுமே சொல்லப்படுது. சூரியனை வழிபடுவது செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற தோஷ கிரகங்கள் தீய பலன்களை தடுக்க மிகவும் நன்மை பயக்கும். எனவே நாளை செவ்வாய்க்கிழமை சூரியனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லதாக கருதப்படுது. அப்புறம் செவ்வாய்க்கிழமையில நாளை நாள் கரும நிற ஆடைகளை வாங்கவோ அணியவோ கூடாது. நாளை நாள் சிவப்பு நிற ஆடைகளை அணியறதுனால செவ்வாயுடைய தாக்கம் குறையும். மேலும் செவ்வாய் பூமியின் மகனாக கருதப்படுறாரு. இந்த நாளில் பூமியை தோண்ட வேண்டாம். இப்படி செய்தால் செவ்வாய் தோஷம் அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை கதவை தட்டுவது மங்களகரமானதாக கருதப்படல. அதனால் அந்த மாதிரியே பண்ணாதீங்க. இதெல்லாம் நான் சொன்னது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். மெயினாக நாளை செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி நாளில் விரதம் இல்லாமல் இருந்தாலும் இருக்காமல் இருந்தாலும் நாளை நாள் நாம் பண்ண வேண்டியது வீட்டில் இறைச்சி சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி உப்பு சாப்பிடக்கூடாது. நாளை நாள் இறைச்சியும் சமைக்கவோ சாப்பிடவோ கூடாது. மீறி அதை பண்ணிங்கன்னா பெரும் பாவம் வந்துடும். இந்த தவறை நாளை நாள் செய்யாதீங்க. இதெல்லாம் செய்யக்கூடாத தவறு என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன நாளுங்கிறத தெரிஞ்சு இதெல்லாம் செய்யாமல் இருந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாருமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.